இந்தியாவுடைய துணை குடியரசு தேர்தல் வரப்போகுது. இதுல பாஜக கூட்டணி சார்பாக யார் வேட்பாளர், இந்தியா கூட்டணி சார்பாக யார் வேட்பாளர்? இப்ப நிறுத்திருக்கக்கூடிய வேட்பாளர்னால இந்தியா கூட்டணிக்கு மாபெரும் வெற்றின்னு எல்லா கட்சி தலைவர்களாலும் சொல்லப்படுறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் PR Gavai, அதாவது உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி ஓய்விற்கு பிறகு பதவி எதற்குன்னு கேட்டாரு. இப்ப அவரு தன்னுடைய சொந்த மாவட்டத்துக்கே சென்று என்ன மாதிரியான கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறார். இந்த கருத்துக்களை அங்க இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பாலும் வரவேற்றிருக்கிறாங்க. இந்த கருத்தை நம்ம இந்தியாவுக்கே கொண்டு போய் சேர்க்கணும். அதனுடைய முழு விவரத்தை இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உறக்க சொல்வோம். இந்தியாவுடைய அரசியலை உழுக்குனதுன்னா நம்முடைய இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் தன்கர் அவர்கள் ராஜினாமா செய்ததுதான். திடீர்னு ராஜினாமா செய்துட்டு போனாரு. அதுக்கு பின்னாடி பல காரணங்களை நம்முடைய ஊடகத்திலேயே நம்ம பதிவு பண்ணி இருப்போம். அதெல்லாம் பார்க்கணும்னா நம்முடைய பின்னாடி இருக்கக்கூடிய வீடியோஸ்ல நீங்க போய் தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருங்க. ஏன்னா உங்களுடைய கருத்துக்கள் எங்களுடைய ஆதரவுகள். இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவருடைய தேர்தல் வந்திருக்கு. இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பாக வேட்பாளரா யார் நிக்க போறாருன்னா மதிப்பிற்குரிய உச்ச நீதிமன்றத்துடைய மூத்த வழக்கறிஞர் kapilsibal அவர்கள் தான் இந்தியா கூட்டணி சார்பா வேட்பாளரா நிக்க போறாரு. kapilsibal அவர்களை பத்தி சொல்லவே தேவையில்ல. ஏன்னா மோடி அரசாங்கத்தால நடக்கக்கூடிய தில்லுமுள்ளு, இடி வச்சு என்ன பண்றாங்க, இவிஎம் வச்சு என்ன பண்றாங்க, தேர்தல் ஆணையம் என்ன பாஜகவோட பொம்மையான இப்படி கடுமையான விவாதங்களை பாஜகவுக்கு எதிராகவும் RSSக்கு எதிராகவும் இல்லை, அவங்க செய்யக்கூடிய விஷயங்களை இந்திய மக்களுக்கு அம்பலப்படுத்தி கொண்டிருப்பவர் kapilsibal அவர்கள். இவரு தான் இந்தியா கூட்டணி சார்பாக அங்க துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளரா நிக்க போறாரு. இதுல பலருமே, ஏன்னா அவர் நின்னாவே இந்திய மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, அவருக்கு தான் ஓட்டு. ஏன்னா இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றியை தழுவ போகுதுன்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுல இந்தியா கூட்டணியில மிகப்பெரிய அங்கம் வகிக்கிறது திரிணாமுல் காங்கிரஸ். இதுக்கு முன்னாடி பல சர்ச்சைகள், சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்தாலுமே திரிணாமுல் காங்கிரஸ் தான் kapilsibal அவர்களுக்கு மிக ஒரு ஆதரவான பதிவையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அவர் வந்தா இந்திய நாட்டு துணை குடியரசுத் தலைவராக அவர் மாறிட்டாருன்னா இந்தியாவில் நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே முடிவு கட்டிடுவாரு. ஏன்னா அவர் வந்து நடக்கக்கூடிய உண்மைகளை உண்மைக்கு புறமாக எந்த விஷயத்தையும் சொல்லாம என்ன உண்மை நடந்ததோ அது அரசுக்கு ஆதரவாகவும் சொல்ல மாட்டாரு, இல்ல ஒருத்தருக்கு ஆதரவு நடுநிலைமையா நின்று நீதியை மட்டும் சொல்லுவார். அவர் வர்றது மிகவுமே வரவேற்கத்தக்கதுன்னு முதல் முதல்ல திரிணாமுல் காங்கிரஸ் இந்த வரவேற்பு பதிவை தெரிவிச்சிருக்கிறாங்க.
அடுத்ததாக ஆந்திராவை சேர்ந்த YSR கட்சி வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒடிசாவை சேர்ந்த நவீன் பட்நாயக் கட்சி. நவீன் பட்நாயக் கட்சி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க இத்தனை நாளா? பிஜேபியோடைய தோள் மீது தோள் ஏறி அங்க ஆட்சி நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிஜேபி என்ன பண்ணாங்க, ஆட்சிக்கு வர வரைக்கும் தோள் மேல இருப்பாங்க, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க தோலை வாரி விட்ட கதையெல்லாம் நமக்கு தெரியும். அப்படியாக தான் நவீன் பட்நாயக் கட்சியை அங்கிருந்து ஆட்சியிலிருந்து விலகி அவங்க கட்சியை சுக்குநூறா உடைச்சதெல்லாம் இப்ப மக்கள் அறிந்ததுதான். இப்ப நவீன் பட்நாயக் கட்சி அவர்களும் kapil sibal வர்றதை ஆதரவா தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இந்தியா கூட்டணி அங்க மாபெரும் வெற்றி பெற்றா மட்டும்தான் இந்தியாவில் பல பிரச்சனைகள் சால்வ் ஆகும். காங்கிரசுடைய தலைவர் mallikarjunkharge அவர்களும் இந்தியா கூட்டணி வெற்றியை தழுவ போகுது, இது 100% உண்மை அப்படின்னு திட்டவட்டமா தெரிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து இந்தியா கூட்டணி சார்பாக நிற்கக்கூடிய வேட்பாளர் kapil sibal. அதனால அவர் இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவராக வரணும் அப்படின்னு தான் மக்கள் எல்லாராலுமே எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால அவர் வருவார்னு எல்லாராலையும் நம்பப்படுகிறது. அவர் வரணும்னு நம்ம சேனல் சார்பாகவும் வேண்டிக்கிறோம். அவர் வந்து நாட்டுக்கு நல்லதெல்லாம் செய்யட்டும். சரி, பாஜக கூட்டணி சார்பாக இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளரா யாரை நிறுத்த போறாங்கன்னு ஒரு விஷயம் போயிட்டு இருக்குது. அதுக்கு முதல் இடத்துல இருப்பவர் நிதிஷ்குமார். நிதிஷ்குமாரை ஏன் நிறுத்துறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பீகார்ல அடுத்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுதுங்க. இந்த தேர்தலில் ஏற்கனவே மகாராஷ்டிரா, ஹரியானா தேர்தல்லாம் பல மோசடி பண்ணிட்டு இருந்தாங்க. சட்டமன்ற தேர்தலில் மோசடிக்கான ஒரு மாடலா அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்லாம் நடத்துறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் ஏன் அங்க நிறுத்துறாங்கன்னா, பிஜேபி பீகார்ல ஜெயிக்காதுன்னு அங்கவே அம்பலமாகி போயிடுச்சு. அதனால அவரை கூட்டிட்டு வந்து துணை ஜனாதிபதியை ஆக்கணும்னா பீகார் மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்கிறாங்க பாருங்க, உங்க ஊர்ல இருந்து வந்தவங்களும் ஒருத்தர் அங்க கொண்டு போய் பெரிய தலைவர் பதவி கொடுத்துருக்குன்னு சொல்லி மார்த்தட்டிக்கலான்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் சிராக் பாஸ்வான் ஏற்கனவே மத்திய அமைச்சராக பிரதமருடைய கேபினெட் மினிஸ்டரா இருக்கிறாரு. அவரை இங்க எதுக்கு அவருக்கு எம்எல்ஏ சீட்டுன்னு தெரியல, அவரை சட்டமன்ற தேர்தலில் நிக்க சொல்றாங்க. முதல்வர் வேட்பாளரா நிக்க போறாராம். அவங்களுடைய கட்சி தொண்டர்கள் எல்லாமே போட்டியிட போறாங்க. அப்ப பீகார்ல பார்த்தோம்னா இளைஞர்கள் வந்து ஆதரவு கொடுப்பாங்க தேஜஸ்வி யாதவுக்கு, நிதிஷ்குமார் அவர்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதனால நிதிஷ்குமாரை தூக்கி அங்க போடு, இவரை சிராக் பாஸ்வானை தூக்கி இங்க போடுங்கிற மாதிரி இவரை இங்க நிறுத்த போறதா இந்த தகவல்லாம் வெளியே இருக்குது. இந்த தகவலை பொறுத்து பார்ப்போம் பீகார் தேர்தலில் யாரு ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்ப இந்தியாவுடைய துணை குடியரசுக்கான தேர்தலில் kapil sibal அவர்கள் தான் ஜெயிக்க போறாங்க. இந்தியா கூட்டணி தான் மாபெரும் வெற்றியை தழுவ போகுதுன்னு இந்தியா கூட்டணி சார்பாகவே அறிவிச்சிருக்கிறாங்க. இது நிச்சயமாக மாபெரும் வெற்றியை தழுவும், ஏன்னா மக்களால் வந்து எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு நியூஸ். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். துணை ஜனாதிபதி தன்கர் அவர்கள் திடீர் ராஜினாமாவுக்கு பின்னாடி பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டுட்டு வராங்க. ஏன்னா நீதிபதியோடைய வர்மா வழக்கும், சேகர் யாதவ் அவர்கள் முஸ்லீம் பத்தி சர்ச்சைக்குரிய வழக்கெல்லாம் பேசியிருந்தாங்க. இதெல்லாம் எதிர்கட்சிகள் தீர்மானம் கொண்டு வந்தாங்க, அவங்க பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பதவி நீக்கம் பண்ண தீர்மானத்தை மாநிலங்களவை தலைவராக இருந்து, மாநிலங்களவை சபாநாயகராக இருந்து தன்கர் அவர்கள் ஏத்துக்கிட்டாரு. ஏத்ததுனால உள்கட்சி பூசல் நடந்துருச்சு. பாஜகவுக்கும் மத்திய பாஜக இருக்கக்கூடிய மத்திய அரசாங்க அமைச்சர்களுக்கும் தன்கருக்கும் ஏற்கனவே பிரச்சனை எல்லாம் நடந்து கிரண் ரெஜியும் நட்டாவும் அடுத்து ஈவினிங் மீட்டிங்க்கு வராதது, அங்க ஏதோ கோளாறு நடந்து விட்டது. அவங்களுக்கு இங்க இப்ப மத்திய அரசாங்கத்திலிருந்து தன்கர் அவர்களுக்கு அழைப்பு வந்தது. அழைப்பு வந்ததுக்கு அப்புறம் ராஜினாமா கடிதத்தை விட்டது. இது எல்லாமே ஒரு பக்கம் தெரிவிக்கப்படுது. இன்னொரு பக்கம் அன்னைக்கு நாள் அன்னைக்கு காரசாரமான விவாதம் போயிட்டு இருந்துச்சு நம்ம நாடாளுமன்றத்துல. அதாவது மல்லிகார்ஜுன கார்கே வந்து தொடர்ந்து இந்த பஹல்காம்ல வந்து 26 பேர் சுட்டு கொல்லப்பட்டாங்கல்ல, அந்த தீவிரவாதிகளை ஏன் இன்னும் இந்த அரசாங்கம் கண்டுபிடிக்கல? அதாவது உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் நாட்டோடைய பாதுகாப்புக்கு என்ன உத்தரவாதம், ஏன்னா நாட்டோடைய பாதுகாப்பு அந்த நிலைமையில இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு காட்டமான கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாரு. அடுத்து ஆப்ரேஷன் சிந்தூர்ல நம்முடைய இந்திய விமானங்கள் எத்தனையோ இது வந்து கவிழ்த்து வீழ்த்தப்பட்டிருக்கிறது, இதுக்கெல்லாம் காரணம் சொல்லுங்கன்னு கார்கே அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. இதுக்கெல்லாமே அவங்களோட பதில் சொல்ல முடியல, சொல்ல முடியாம திக்கி திணறி தான் இருந்தாங்க. ஒண்ணு, பிரதமர் அவர்கள் வந்து இதுக்கு பதில் சொல்லுவாங்கன்னு நாடாளுமன்றத்துல பார்த்துட்டு இருந்தோம். அவர் வந்து ஜாலியா பிக்னிக் போயிட்டாரு. நாடாளுமன்றம் என்னைக்கு தொடங்குச்சோ அன்னைக்கே இங்கிலாந்து ஓடிட்டாரு. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல வந்து பேசிட்டு இருக்கிறார் தூத்துக்குடியில, நான் அவ்வளோ நிதி கொடுத்தேன், இவ்வளோ நிதி கொடுத்தேன். அதனால அவரு ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி எல்லாம் ஆடிட்டு இருக்கிறாரு. நிச்சயமா ஒரு நாள் அவருமே கவுழுவாரு அப்படின்னு ராகுல் காந்தி அவர்களும் திட்டவட்டமா தெரிவிச்சிருந்தாரு. ஏன்னா உலகம் அப்படிங்கிறது உருண்டை, இன்னைக்கு பகலா இருக்கும், நாளைக்கு இரவா மாறும், இல்லை இன்னைக்கே கூட இரவா மாறலாம். அந்த மாதிரி அவரோட வாழ்க்கையில என்னைக்கு இருள் சூழ்ந்த காலம் வரப்போகுதுன்னு தெரியல. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும் ஆடட்டும், அதுக்கப்புறம் நாங்க பாத்துக்கணும்னு ராகுல் காந்தி அவர்களும் திட்டவட்டமா சொல்லியிருந்தார். இதெல்லாம் அண்மையில போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நியூஸ். அடுத்த நியூஸ் என்னன்னா, இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள் அவருடைய சொந்த ஊரான நாக்பூருக்கு போயிருக்காரு. நாக்பூர்ல தராக்பூர் அப்படிங்கிற இடத்துக்கு போயிருக்காரு. பெரும்பாலும் ஒரு நீதிபதியை வரவேற்றது இதுதான் இந்திய வரலாறுலேயே முதல் முறைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நீதிபதி அவர்களை வரவேற்று பூமத்து கொடுத்திருக்கிறாங்க. இவருடைய அப்பா ஏற்கனவே கேரளாவிலையும் பீகார்லயும் முன்னாள் ஆளுநராக பதவி வகிச்சிருக்கிறாரு. அவங்க அப்பாவுடைய அஞ்சலிக்காக தான் போயிருக்காங்க. அந்த அஞ்சலி செலுத்திட்டு அப்பாவுடைய மரியாதைகளை செலுத்திட்டு அங்க மக்கள் முன்னாடி ஒரு கூட்டத்துல பேசுறாரு. அவருடைய நீதிபதி பதவி வந்து நவம்பர் மாசத்துக்குள்ள பதவிக்காலம் முடிய போதாமா, அந்த நீதிபதியை என்னைக்கு நான் பதவி விலகறனோ அன்னையிலிருந்து அரசு பதவிக்கு நான் ஆசைப்பட மாட்டேன். அதாவது ஓய்விற்கு பிறகு பதவி எதற்குன்னு முன்னாடி கேட்டிருந்தாரு. இப்ப அவருடைய இதிலிருந்து அவருடைய வாழ்க்கையிலிருந்து எக்ஸாம்பிள் சொல்றாரு, நான் அரசு பதவியெல்லாம் போக மாட்டேன், இந்த மாதிரிதான் அனைத்து நீதிபதிகளும் வரணும்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு ஒரு சில காரணங்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா இப்ப நான் ஒரு நீதிபதினு வச்சுக்கோங்க, இப்ப ஒரு நீதிபதியா இருக்கிறேன், எனக்கு ஓய்விற்கு என்னோட பதவிக்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அரசு தரப்புல இருந்து ஏதோ பணி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்பிலிருந்தே என் மனசுல பதிஞ்சிருச்சுன்னா, நான் ஒரு நீதிபதியா இருந்து ஏதோ ஒரு வழக்குல தீர்ப்பு சொல்லும் போது அரசுக்கு எதிராக யாரோ ஒருத்தர் வழக்கு தொடுத்துருக்காங்கன்னா அப்ப நான் யோசிப்பேன், அதாவது இப்ப அரசுக்கு எதிராக ஏதோ சொல்லிட்டோம்னா அடுத்து எனக்கு வந்து என்னோட பதவி முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க பதவி அரசு சார்பா ஏதோ பதவி தரவாத போயிடுவாங்களோ அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு வந்துடும் என்கிட்ட. அந்த தீர்ப்புல உண்மைத்தன்மை இருக்காது, நடுநிலைத்தன்மை இருக்காது. இதனாலதான் ஓய்விற்கு பிறகு பதவி வேண்டாம் அப்படின்னு PR Gavai அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இப்படி இருந்தோம்னா மக்கள், அதாவது நம்ம ஒரு சார்பு தன்மையா போயிடுவோம், அரசுக்கு சார்பு தன்மையா போயிடுவோம், நல்ல தீர்ப்பை சொல்ல முடியாது, மக்களுக்கு நம்ம மேல நம்பிக்கை இருக்காது. அதனாலதான் நான் வந்து நீதிபதியா இருக்கிற வரைக்கும் நீதிபதியிலிருந்து பதவி விழுந்ததுக்கு அப்புறம் அரசு தரக்கூடிய எந்த பதவியும் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நான் நாக்பூர்லயும் தாராப்பூர்லயும் அங்க மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்கள்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி PR Gavai அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். இந்த விஷயம் இப்போ மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பு ஏற்பட்டு மற்ற நீதிபதிகளுக்கு முன்னுதாரணமா இருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீதிபதிகள்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, தன்னுடைய பதவிக்காலம் விளங்குனதுக்கு அப்புறம் அரசு பதவியில போய் சேர்ந்திருக்கிறாங்க. அப்படி ஏன் சேரணும்? ஏன்னா நீதித்துறையவே அதை கேள்வியாக்குது. நிறைய எக்ஸாம்பிள் இருக்கு. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான், நம்ம வந்து ஒருத்தர் மேல எதிர்பார்ப்போ இல்லை அவங்க ஏதோ நமக்கு செய்வாங்க அப்படின்னு ஏதோ ஒன்று வச்சிட்டோம்னா நம்ம இப்ப இருக்கக்கூடிய நிலையில வந்து உண்மையா இருக்க மாட்டோம். அதுதான் உண்மை. அதனால யார் மேலேயும் எதிர்பார்ப்பு வைக்காதீங்க, அதை செய்வாங்க அதை செய்வாங்கன்னு நினைச்சு பார்க்காதீங்க, சார்பு தன்மையா இருக்காதீங்க, நீங்க வெளிப்படைத்தன்மையா உண்மைத்தன்மையா இருங்க, மக்களுக்கு நல்லது செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.